ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சதசே நம சதசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். எழுநூற்றி பன்னிரெண்டாவது நாமாவளி.
ஸம்ப்ரதாயேஸ்வரி சாத்வீ குருமண்டலரூபிணி.
எனக்கு ஒரு சிறு வயதுல ஒரு அனுபவம், அதுக்கப்புறம் உபதேச வழியாக வந்த செவி வழி செய்தி, இதெல்லாம் தான் நான் சொல்ல போகிறேன். இந்த நாமாவளிக்கு எனக்கு விளக்கம் தெரியாது. நான் அதை உங்கள்கிட்ட சொல்லிட்டேன், முதல்ல சொல்லிட்டேன். ஏன்னா இந்த நாமாவளி எழுநூற்றி பன்னிரெண்டாவது நாமாவளி வெறும் ஈன்னு போட்டிருக்கு. அதுக்கு என்னடா அர்த்தம் அப்படின்னா யை அப்படின்னு அர்த்தம். நம்ம பிரயோகத்தில் பண்ணும்போது ஓம் யை நமஹா அப்படின்னு சொல்லுவோம். வியாக்கரணத்தில் பார்த்தா டாப்பு ஞீப்புன்னு சொல்லுவோம். அதாவது என்னென்னா, இப்போ நம்ம உலகியலில் பார்த்தீங்கன்னா மனைவி அப்படின்னு சொல்கிறோம். மனைவி ஆண்பாலா பெண்பாலான்னு கேட்டால் என்ன ஒரு மாதிரியாக பார்ப்பான். ஏன்னா ஆண்பாலா பெண்பாலான்னு கேட்டால் மனைவி பெண்பால் தானே, அதுல என்ன சந்தேகம் அப்படின்னு தானே எல்லாருக்கும் தோணும். ஆனால் இது வந்து தமிழில். ஆனால் வடமொழியில் மனைவி ஆண்பால் சொல் தாரா அப்படின்னு பேர். தாரானா மனைவிக்கு பேர், அது ஆண்பால் சொல். கலத்திரம் அப்படின்னா மனைவிக்கு பேர், அது நபும்சகலிங்கம் சொல் சொல். இப்போ ஸ்திரீ அப்படின்னா பெண்பால் சொல். இப்போ ஒரே மனைவிங்கிற சொல்லு ஆண்பால் சொல்லாவும் பெண்பால் சொல்லாவும் நபும்சகலிங்கமாகவும், அதாவது அலி சொல்லுவாங்கள்ல, அந்த பலவின்பால்னு வச்சுங்களேன், அந்த விஷயம் ஒரே பொருள். இங்கே பொருளுக்கு லிங்கம் மற்ற லாங் லாங்குவேஜில் எல்லாம், அதாவது மொழிகளில் எல்லாம். ஆனால் வடமொழியில் சொல்லுக்கே லிங்கம்.
சொல்லு தான் முக்கியம், பொருளை விட சொல்லு ரொம்ப முக்கியம் அங்கே. அதனால தான் பதசாஸ்திரம்னு சொல்லுவாள் வியாக்கரணத்தை. அந்த மாதிரி ஈ அப்படிங்கிறது எதை குறிக்கிறது அப்படின்னா, ஒரு சொல்லை பெண்பால் சொல்லாக மாற்ற வேண்டும் என்று சொன்னால் டாப்பு ஈப்புன்னு சொல்லுவாள். ரெண்டு பிரத்யம் அந்த இறுதியில் சேர்ப்பா. அப்படி சேர்த்தா அது பெண்பால் சொல்லாக மாறிடும். ஒரு ஆண்பால் சொல்லை பெண்பால் சொல்லாக மாற்றணும்னா கடைசி எழுத்தை மாற்றணும். அப்போது சொல்லுலேயே லிங்கம் இருக்குது. அதில் ஈங்கிறது எதை குறிக்கிறது அப்படின்னா பெண்பால் சொல்லுக்கு உண்டான அடிப்படை ஒரு விஷயம். இதெல்லாம் இதுக்கு விளக்கம் இல்லை. லலிதா சகஸ்ரநாமத்துக்கு இந்த நாமாவளிக்கு விளக்கம் இல்லை. குருநாதர் சொல்லுவார் என்னென்னா, வியாக்கரணம் படிக்கும்போது எல்லா பாடமும் சொல்லிகிட்டே வருவார். அதில் ஒரு குறிப்பிட்ட நாள் வரும். அந்த நாளில் எதுவும் நடத்த மாட்டா, ஆனால் கிளாஸ் உண்டு. என்ன திடீர்னு எல்லா பாடமும் இது வரைக்கும் சூத்திர பாடம் சொல்லுவாள், அருமையாக ஐ உணர்வுகளுக்கு அது மாதிரி ஏதோ ஆரம்பிக்கும், நிறைய வியாக்கரண பாடங்கள்லாம் சொல்லிட்டு வருவா. அப்படி சொல்லிட்டு வரும்போது இந்த பாடம் வரும்போது அஜபக்ஷம்னு போட்டிருக்கோம். இதுக்கு ஒரு கதை ஒன்று சொல்லுவாள். என்னென்னா, ஒரு பெரிய ஆயிரம் மண்டபம், ஆயிரங்கால் மண்டபத்தில் பதஞ்சலி சொல்லி கொடுத்துட்டு இருந்தார். அவருக்கு வந்து ஆயிரம் தலை. அந்த ஆயிரம் தலையினாலையும் ஆயிரம் மாணவர்களுக்கு சொல்லி கொடுத்தார். அதில் ஒரு மாணவன் ரொம்ப துடுக்கானவன். அவன் வெளியில் போய் விளையாட போயிட்டான். அந்த பதஞ்சலி போடும்போது தன்னுடைய பாம்பு தலை தெரியாமல் இருப்பதற்காக முன்னே ஒரு திரை போடணும்னு சொன்னார். ஒரு திரையை போட்டு ஒரு கண்டிஷன், என் திரைக்கு முன்னாடி தான் இருந்து பார்க்கணும், அந்த திரையை தள்ளக்கூடாது மாணவர்கள், அது சொல்லியிருப்பார். அது மாதிரி எல்லாருக்கும் ஆயிரம் பேருக்கும் திரை. அப்போ அது உள்ளே இருந்துட்டு அவருக்கு ஆயிரம் தலை ஆதிசேஷனுக்கு, அதனால் ஆயிரம் பேருக்கும் பாடம் எடுத்ததாக சொல்லுவாள். அதில் ஒரு பையன் ரொம்ப ஒரு விளையாட்டு இதுவாக இருக்கும். அவன் டக்குன்னு வெளியில் போயிட்டான். திரை தானே வாத்தியாருக்கு இங்கே தெரிய போகிறது அப்படின்னு வெளியில் போயிட்டான். மற்றவெல்லாம் உட்காந்து பாடம் கேட்டிருந்தான். அதில் ஒரு பையன் ஒரு சிறு குறும்புத்தனம், குழந்தைகள்னா சின்ன குழந்தைகள் தானே, அதில் குறும்புத்தனத்தினால அந்த திரையை பிரித்து பார்த்தானான். அப்போ தான் தெரிஞ்சது அது ஆதிசேஷன் அப்படின்னு. அதனுடைய மூச்சு காற்று பட்டு அத்தனை பேரும் அழிஞ்சு போயிட்டதா சொல்லுவாள். அது இந்த கதை ஒரு செவி வழி கதை இது. அந்த கதையை சொல்லி தான் இந்த நாமாவளியை முடிக்கிறேன். இந்த நாமாவளிக்கு நான் வியாக்கியானம் சொல்கிறதா இல்லை. அப்போ என்னென்னா, அந்த தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது பேரும் இறந்து போயிட்டான் அந்த காற்று பட்டு. அப்போ அவ அவருக்கு ரொம்ப வருத்தமாக போயிடுது. அப்போ இந்த ஒரு பையன் ஒண்டியும் வந்தானா, இந்த சாஸ்திரத்தில் எப்படி இவனுக்கு சொல்லி கொடுக்கறது அப்படின்னு. அப்போ தான் இவர் வெளியில் சுற்றிட்டு விளையாடிட்டு வரார், இந்த வெளியில் குறும்பா சென்றவர். இப்போ அவருக்கு வந்து உபதேசம் பண்ணுறதுக்கு நேரம் இல்லை, மனசு இல்லை. இது மாதிரி ஆயிரம் பேர் எரிஞ்சு போயிட்டா. இது ஒரு செவி வழி செய்தி. அப்போ என்ன பண்ணுறாரு, எனக்கு உள்ளதெல்லாம் உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டார்.
எனக்கு உள்ளதெல்லாம் உனக்கு தெரியும் அப்படின்னு அந்த சிஷ்யன்ட்ட சொல்லிட்டார். அதனால் எல்லா வியாக்கரண சாஸ்திரமும் அவனுக்கு தெரிஞ்சுது. எங்கே உட்காந்து பாடம் கேட்டவனுக்கு தெரியல, அவன் மூச்சை திறந்து அதை பார்த்துட்டு இறந்து போயிட்டான். அங்கே போய் விளையாடிட்டு வந்தவனுக்கு அந்த பாடம். ஆனால் அவருக்கு ஒரு சின்ன கோவம் வந்து அந்த குருநாதருக்கு. அந்த கோவத்தில் சாபம் விட்டார் பாருங்க, நீ பிரம்மஹத்தியா அலைவடா அப்படின்னார். காரணம் என்ன அப்படின்னா, அந்த ஒரு கவனம் இல்லாமல் வெளியில் சுற்றினியோ இல்லையோ, இந்த பாடத்தை பத்திரமா பாதுகாத்து அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்கணும், அப்போ தான் அவனுக்கு அந்த பிரம்மஹத்தி தோஷம் நிவர்த்தி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார் அந்த குருநாதர். அப்போது அது வரைக்கும் மாணவனாக இருந்தவன் குரு சாபத்தினால பிரம்மஹத்தியோடு அலைஞ்சின்னு இருந்தான். அந்த பிரம்மஹத்தினா என்னன்னா மரத்து மேலே உட்காந்துருக்கும். அந்த பக்கத்தில் போகிறவா வரவானுக்கு அது அந்தணர் மாதிரி தோணும். அந்த அவருடைய அந்த இள வயசில் பிரம்மஹத்தி ஆகிறதுக்கு முன்னாடி என்ன தோற்றம் இருந்ததோ அந்த தோற்றத்தில் இருப்பார் அவர். அந்த தோற்றத்தில் வந்து கீழே உட்காந்துருக்கும். அந்த பக்கமாக யாராவது போகும்போது வந்தால் பாடம் கேட்டால் அவளுக்கு சொல்லும். அது எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். பாடம் கேட்டால் அவளுக்கு அது சொல்லும். அது சொல்லிவிட்டு திருப்பி கேள்வி கேட்கும். அது இந்த பாடம் நடத்தினது புரிஞ்சுதான். கவனம் இல்லாமல் தூங்கினா மாதிரி இருந்ததுன்னா ஒரே அடி அடித்து சாப்பிட்ரும், ஆளை சாப்பிட்ரும். யாருக்கு? அந்த பாடம் கேட்டவனே சாப்பிட்ரும். இது மாதிரி ஒரு தோஷம். அதுக்கு பசி, அது மரத்து மேலே உட்காந்துருக்கு. அந்த மாதிரி ஒரு உத்தமமான சீடன் வர வேண்டும் அப்படின்னு பல வருஷம் பிரம்மஹத்தியா இருந்து ஒரே ஒரு ஆள் வந்தாராம். அவர் வந்து பாடம் சொல்ல ஆரம்பிச்சு தான் சொன்ன உடனே எல்லாத்தையும் அவர் எழுதிட்டே இருந்தாராம். அந்த எழுத்து எழுத்தாணி உடையிற பொழுது ரத்தம் அந்த எழுதுகிற இதில் அந்த ஓலை இல்லைங்கிறதுனால, ஏதோ பூர்ஜ பத்திரமும் இல்லைங்கிறதுனால அடுத்த பத்திரத்தை எடுத்து அதில் எழுதுறாராம். அதில் ரத்தத்தை தோச்சி எழுதினார்னு ஒரு கதை சொல்கிறா. இதுக்கெல்லாம் அந்த பையன் அவர் வந்து இந்த வேதாள அந்த பிரம்மஹத்தியா இருக்கிறவன் சொல்ல சொல்ல அந்த சூத்திரத்தை புரிஞ்சு அது வந்து பிராமண மாதிரியே பேசும். அந்த இறப்பதற்கு முன்னாடி உள்ள வடிவம் மாதிரியே அந்த மாதிரி பேசும்போது எல்லாத்தையும் சொல்லி எழுதிட்டான். இதை எழுதிட்டு அங்கேருந்து ரொம்ப தூரம் நடந்து வந்திருக்கான். நடந்து வரும்போது அதை தலைமாட்டில் வச்சு தூங்கியிருக்கான். ஒரு ஆடு தின்னுடுத்து பாதியை தலைமாட்டில் வச்சு தூங்கிறதுக்கு. அப்போ அந்த சாஸ்திரம் அந்த ஒரு பாட்டு ஒண்டியும் இல்லை. அது பிற்காலத்தில் நமக்கு இப்போ இப்போ வரைக்கும் அதான் காலேஜில் நடத்துகிறா. இப்போ இப்போ வரைக்கும் அந்த வியாக்கரணம் தான். அந்த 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 பாட்டு ஒண்டியும் அஜபட்சம்னு போட்டுருவா. அன்னைக்கு ஒண்டியும் நடத்த மாட்டா. அந்த மாதிரி லலிதா சஹஸ்ரநாமத்துக்கு இன்னைக்கு ஒரு நாள் ஒண்டியும் நான் அஜபட்சம், எனக்கு எதுவும் தெரியாது, இது பற்றி எனக்கு தெரியாது, சொல்ல வராது அப்படின்னு தான் நான் சொல்லணும். ஏன்னா எய் அப்படின்னா அது அம்பாள் எல்லாரையும் குறிக்கும். ஓர் எழுத்து ஒரு மொழி.
ஆ அப்படின்னு சொல்கிறோமோ இல்லையோ, பசுன்னு அர்த்தம். வா அப்படின்னா வினைச்சொல், வா அப்படின்னு அர்த்தம். ஓரெழுத்து ஒரு மொழி. இந்த ஈ அப்படிங்கிறதுக்கு பொருள் சொல்லக்கூடிய வல்லமையோ வலுவோ யாருக்கும் இல்லை, சாட்சாத் அம்பாளுக்கு தான் இருக்குது. அதை புரிய வைக்க வேண்டியது அவ தான், நம்ம இல்லை. ஆனால் இதில் இன்னொரு விஷயம் பாருங்கோ, லலிதா சகஸ்ரநாமத்தில் நீங்கள் நாமாவளியாக சொல்லி நீங்கள் அர்ச்சனை பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால், இப்போ சில பேர் ஸ்தோத்திரமாக பாராயணம் பண்ணுவா, ஸ்ரீமாதா மகாராஜ்ஞ, அவளுக்கு இந்த விஷயம் வந்து பெருசாக இருக்காது. ஆனால் கோயில்களில் நாமாவளியாக சொல்லி அர்ச்சனை பண்ணுறா பார்த்தீங்களோ, அவ வந்து ஆயிரம் தடவையும் இந்த நாமாவளியை சொன்னதாக தான் ஆகும். எல்லா எந்த மந்திரமாக இருந்தாலும் கடைசியில் எய்ன்னு தான் முடியும். ஸ்ரீமாதா யை நமஹா, மகாராஜ்ஞை நமஹா, ஸ்ரீமத் சிம்மாசனேஸ்வர் யை நமஹா, இப்படி எல்லா நாமாவளியினுடைய இறுதியிலையும் எய் என்கிற இந்த ஒரே ஒரு நாமாவளி தான் வருது. அப்போ இந்த ஒரு நாமாவளி தான் எல்லாமாவும் இருக்கு. அப்போ இதுக்கு பொருள் என்ன சொல்லுவேள், இந்த ஒரு எழுத்துக்கு பொருள் என்ன சொல்லுவேள் அப்படின்னா அம்பாள் பொருள். இதுக்கு சாட்சாத் அம்பாள் தான் பொருள். இதுக்கு மேலே இதுக்கு வியாக்கியானம் சொல்ல முடியாது. அப்போ இதை எப்படி தெரிஞ்சுக்கணும்னா, அனுபவத்தில் எய் நமஹான்னு சொல்லுங்க, சமஸ்த அம்பாளும் அனுகிரகம் பண்ணும். அப்படி அம்பாளுடைய வாயினாலேயே இதுக்கு நீங்கள் பொருள் தெரிஞ்சுக்கணும். அதுதான் அனுபவம், அதுதான் சாத்தியம். இதுக்கு மேலே இதுக்கு பொருள் சொல்றது அப்படிங்கிறது அதனுடைய பெருமையை சிறுமைப்படுத்துவது போலாகும். அதனால் அதை சொல்லி அம்பாள் தான் இதுக்கு பிரார்த்தனை பண்ணிக்கணும். ஒரே தெரியா அம்பாள்கிட்ட சொல்லும் பொருளும் என நடமாடும் துணைவருடன் புல்லும் பரிமளையாமலை பைங்கிளியை அல்லும் பகலும் தொழும் அவர்க்கேன்னு சொல்லுவார். அந்த மாதிரி எல்லாத்தையும் திருப்பியும் அம்பாள்கிட்டே பிரார்த்தனை பண்ணி இந்த விஷயம் அவளுக்கே போய் சேரட்டும், அம்பாளையே சொல்லணும். இப்போ இந்த ஈங்கிறது எய்ங்கிறது ஒரு பெண்பால் சொல். அவ, அவன், அவள் அப்படின்னு சொல்கிறான். ஆவ இன்னு சேர்த்தா ஆண்பால், ஆவ இல்லு சேர்த்தா பெண்பால். அந்த மாதிரி இல் இது ஒரு பெண்பால் சொல். அவ்வளவுதான் அப்படிங்கிறது தான் நமக்கு தெரியும். அம்பாள் அதுக்குள்ளேயே சிவமும் இருக்கார், அதுக்குள்ளேயே சமஸ்த வடிவமும் இருக்குது. ஆயிரம் நாமாவளியினுடைய அடிப்படையாகவும் இந்த ஈங்கிற நாமாவளி இருக்குது. தேவி பிரணவத்தினுடைய ஒரு மத்திய சாரம் இது. இதெல்லாம் உபதேச கிரமம். இந்த நாமாவளிக்கு விளக்கம் சொல்கிறது சுத்தி இல்லை. அதனால் மீண்டும் மீண்டும் அம்பாளை பிரார்த்தனை பண்ணி நீங்களே மீண்டும் மீண்டும் குரு கிட்ட கேட்டு அந்த நாமாவளி வரும்போது புரிஞ்சுங்கோ. அயம் தர்மஹா உத்தரோத்தர அபிவிருத்தி ரஸ்து. தொடர்ந்து நாமாவளியை சொல்கிறதுக்கு எனக்கு அம்பாளை அனுகிரகம் பண்ணணும்னு வேண்டாம். அயம் தர்மஹா உத்தரோத்தர அபிவிருத்தி ரஸ்து.